5000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை வழங்கிய முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் VijayVasanth மற்றும் அமைச்சர் ManoThangaraj வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக VijayVasanth MP வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு இதயம் கனிந்த நன்றி என்று தெரிவித்துள்ளார். வரும் காலங்களில் மாதம் 1000 ரூபாய் என்றிருந்த உரிமை தொகையை 2000 ரூபாய் என உயர்த்துவதாக அறிவித்திருப்பது பெண்களின் பொருளாதார சுயநிலையை வலுப்படுத்துவதாகவும் சமூக நீதி நோக்கில் ஒரு பெரிய முன்னேற்றம் ஏற்படுத்தும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் முதுகலை ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கும் விழாவில் பால்வளத்துறை அமைச்சர் ManoThangaraj கலந்து கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விஜயின் அரசியலால் பயந்து திமுக 5000 மகளிர் உதவித்தொகை வழங்கியதாக கூறுவது தவறு என்றும், திமுக என்றாலே மக்களுக்கு நலத்திட்டங்கள் கொடுக்கும் கட்சி என்றும் தெரிவித்தார். திமுகவிற்கு மக்கள் நலனே முக்கியம் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
நாங்கள் கொண்டிருக்கக்கூடிய சமூக நீதி கொள்கையை நிலைநாட்டுவதற்கான ஆயுதம் என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். நலத்திட்டங்கள் தான் சமூக அநீதிகளுக்கு தீர்வு என்பதை உணர்ந்திருக்கின்றோம். அதில் நலத்திட்டம் வர அவர் பிறப்பதற்கு முன்னாலேயே திமுக நலத்திட்டங்களை செய்து வருகிறது. அந்த வரலாறுகளை அவர் தெரிந்து வைப்பது நல்லது. எனவே.